விதிமுறையை மீறி குறைந்த வாடகை நிர்ணயித்து இயங்கும் வெளியூர் வாடகை வாகனங்களுக்கு உள்ளூர் வாகன உரிமையாளர்கள் எதிர்ப்பு. RTO நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை பகுதியில் வேண்டும் என்றே குறைந்த வாடகை நிர்ணயித்து மாரண்ட அள்ளி, மல்லாபுரம், பாலக்கோடு பகுதிகளில் இருந்து சுற்றுலா வாடகை வாகனங்களை இயக்கி உள்ளூர் வாகன உரிமையாளர்களுக்கு நட்டத்தை ஏற்படுவதாக ராயக்கோட்டை வாடகை வேன் உரிமையாளர் சங்கம் குற்றச்சாட்டு. இதுகுறித்து ராயக்கோட்டை வாடகை வேன் சங்கம் நிர்வாகி கூறுகையில், தருமபுரி மாவட்டம் ஜிட்டாண்ட அள்ளி, மாரண்ட அள்ளி, மல்லாபுரம், பாலக்கோடு பகுதிகளில் இல்லாமல் GMS, Selvalakshmi, SSS, MBN, Palani ஆண்டவர், மகரஜோதி, ராணி ஆகிய வாடகை வாகனங்கள் ராயக்கோட்டைக்கு எடுத்து வந்து குறைந்த வாடகைக்கு ஓட்டுவதால் இங்கு இருக்கும் வாகனங்களுக்கு வருவாய் பாதிக்கப்படுவதால் உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக தெரிவித்தார். வட்டார போக்குவரத்து அலுவலர் உரிய நடவடிக்கை எடுத்து வாடகை வாகனத்தை நம்பி இருக்கும் தொழிலாளர்களை பாதுகாக்க வேண்டும் என்பது கள நிலவரம்.
சபரி இந்த வண்டிங்கெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து ஓட்டுறாங்க.
மகரதி.
இதனால இங்கே இருக்கிற டூரிஸ்ட் வாகனம் வந்து ரொம்ப பாதிக்குது. திண்டவனத்தில் இருக்குது. நாங்கள் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு டேக்ஸ் கட்டுறோங்க, அவங்க வந்து தருமபுரி மாவட்டத்துக்கு டேக்ஸ் கட்டுறாங்க. இதனால அவங்கள வந்து நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், ஆர்டி ஆஃபீஸ்லேயும் ஒரு டைம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு.
RTO office.
எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இதில் வந்து தருமபுரி மாவட்டம் அந்த ஆர்டிஓ வந்து ஏதாவது சொல்லி கிள்ளி அவங்கள ஸ்டாப் பண்ணால் பண்ணலாம். ஏன்னா இங்கேயும் நாங்கள் டேக்ஸ் கட்டுறவங்கள, இந்த டிஸ்ட்ரிக்ட் டேக்ஸ் கட்டுறவங்கள, டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் வந்து ஓட்டுறது தப்பு கிடையாது. அவங்க வந்து கம்மியாக ஓட்டிட்டு போகிறாங்களா ஜாஸ்தியாக ஓட்டுறாங்களா என்னன்னு தெரியல, அது எங்களுக்குலாம் தெரியல. ஆனால் அவங்க தான் அதிகமாக வந்து ஓட்டுறாங்க. இங்கே ராயக்கோட்டை உட்பட்ட டூரிஸ்ட் வாகனம் வந்து ரொம்ப பாதிக்குது. இதில் வந்து ஒரு ஒரு டூரிஸ்ட்காரங்க ரொம்ப மன வருத்தத்தில் வண்டியை வித்துடுறாங்க. வீடு வித்தெல்லாம் வண்டி எடுத்திருக்காங்க. அது மறுபடியும் விற்றுட்டு அந்த வீடெல்லாம் வீணாக போகுது.
வேற ஏதாவது சொல்றீங்க?